இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நீங்க வீட்டில் இதை செய்ய தொடங்கினா உங்க ஜெபங்கள்ல சொல்றதுக்கு பதிலாக எல்லாத்தையும் முணுமுணுத்துட்டு அப்படியே தூக்கி பாக்ஸில் போட்டுற வேண்டியதுதான். நான் Joyce Meyer. நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். சங்கீதம் 103:17-18. கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும், அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. அவருடைய உடன்படிக்கையை கைக்கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி செய்ய நினைக்கிறவர்கள் மேலேயே உள்ளது. ஒரு உடன்படிக்கை என்பது இரண்டு கட்சிகளுக்கு இடையேயான ஒப்பந்தம். ஒவ்வொரு கட்சியும் சிறப்புரிமைகள் மற்றும் பொறுப்புகளை கொண்டுள்ளது. தேவன் நமக்கு பல ஆசீர்வாதங்களை வாக்களித்துள்ளார். மேலும் அவர் நம்மிடம் கேட்டது அவரை நேசிப்பதும் கீழ்ப்படிவதும் ஆகும். நீங்கள் என்னை நேசித்தால் நீங்கள் எனக்கு கீழ்ப்படிவீர்கள் என்று இயேசு கூறினார். யோவான் 14:15 நினைக்கிறேன். நீங்கள் எனக்கு கீழ்ப்படிந்தால் நான் உங்களை நேசிப்பேன் என்று அவர் சொல்லவில்லை. நாம தான் அதை தவறா படிக்கிறோம். நாம நம்முடைய கீழ்ப்படிதலின் மூலம் தேவனின் அன்பை பெறவில்லை. நமது கீழ்ப்படிதலின் மூலம் நாம் சிறப்பு சலுகைகளை பெறவில்லை. நாம முதல்ல தேவனை நேசிக்கிறோம். நீங்க தேவனை எவ்வளவு அதிகமா நேசிக்கிறீங்களோ அவ்வளவு அதிகமா நீங்க அவருக்கு கீழ்ப்படியணும். ஆக நீங்க கீழ்ப்படிதலோடு போராடுறீங்கன்னா கடவுள் உங்க மேல வச்சிருக்கிற அன்பை பத்தி நீங்க ஏன் அதிகமா கத்துக்க கூடாது? மேலும் அவரை எவ்வளவு அதிகமா நேசிப்பீங்களோ அந்த அளவுக்கு அதிகமா நீங்க சரியானதை செய்யணும். ஏன்னா நீங்க அதை செய்யாம இருக்கக்கூடாது. ஆமென். மாம்சத்தில் முயற்சி செய்வதற்கு பதிலாக தேவனுடன் அதிக நேரத்தை செலவிடுங்கள். நோவா தேவனுடன் உடன்படிக்கை செய்தார். பூமி தண்ணீரால் மூழ்கியது மற்றும் தண்ணீர் வற்றிய போது தேவன் நோவாவுடன் ஒரு உடன்படிக்கை செய்தார். அவர் நோவாவை செய்ய சொன்ன சில விஷயங்கள் இருந்தன. அவை அனைத்தும் நமக்கு புரியாத உணவு சட்டங்கள். மேலும் அவர் இந்த உடன்படிக்கையின் அடையாளமாக நான் வானத்தில் ஒரு வானவில் வைப்பேன் என்றார். நாம் இன்னும் அதை பார்க்கிறோம், அந்த ரெயின்போ. ஓகே, ஆனால் அவங்க சொல்ற மாதிரி வேறுபட்ட மக்களுக்கு வெவ்வேறு அடையாளங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் ஆபிரகாம் வராரு. தேவன் அவரோடு ஒரு உடன்படிக்கையை செய்கிறாரு. ஆதியாகமம் 12:1-3 ஆபிரகாமுக்கு அவர் சொல்லும் முதல் விஷயம், கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று கூறினார். அவர் தனது குடும்பத்தை விட்டு வெளியேற வேண்டுமா? ஆம், ஏனென்றால் அவர்கள் அனைவரும் சிலை வழிபாடு செய்பவர்கள். நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், சில நேரங்களில் உங்களுக்காக நீங்க செய்யக்கூடிய சிறந்த விஷயம் ஏதோ ஒன்றிலிருந்து விலகிச் செல்வது.
ஆமென். அதை மறுபடியும் சொல்றேன். சில நேரங்களில் உங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய சிறந்த விஷயம் என்னவென்றால் ஏதோ ஒன்றிலிருந்து விலகிச் செல்வதுதான். ஆக அவர் ஆபிராமிடம், நீங்கள் இதை செய்தால் முதலாவது நான் உன்னை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன் என்று கூறினார். இரண்டாவது, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். மூன்றாவது, உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நான்காவது, நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். மற்றும் ஐந்தாவது, உன்னை ஆசீர்வதிப்பவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், <laughs> உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன். இது ஒவ்வொரு பகுதியும் எனக்கு பிடிக்கும். நாம செய்ய வேண்டியது என்னன்னா சில தவறான விஷயத்திலிருந்து விலகி போகிறது தான். மேலும் தேவன் சொன்னாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், அதனால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்களை சுற்றி இருக்கும் அனைவரும் உங்களால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உங்களை ஆசீர்வதிக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பேன், ஏனென்றால் அவர்கள் உங்களை ஆசீர்வதித்தார்கள். வாவ், அது ரொம்ப நல்ல விஷயம். பிறகு அவர் சொன்னாரு, நாங்கள் ஒரு உடன்படிக்கை செய்ய போகிறோம். அதைத்தான் நான் செய்யப்போகிறேன். இவை அனைத்தையும் நான் நிறைவேற்றப் போகிறேன். உங்களை பற்றி எனக்கு தெரிந்ததால். அவர் சொன்னார், நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் நீங்கள் என் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று விரும்புகிறேன். மேலும் இந்த உடன்படிக்கையின் அடையாளமாக ஒவ்வொரு ஆணும் விருத்த சேதனம் செய்யப்பட வேண்டும். உங்களை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் நான் விருத்த சேதனத்தை விட வானவில் வேணும்னு சொல்லுவேன். <laughs> எத்தனை பேர் ரெயின்போவை இப்போ பயன்படுத்த போறீங்க? மன்னிக்கவும், ஒருவேளை அது நடக்காம இருக்கலாம். மற்றும் விருத்த சேதனம் என்பது உண்மையில் மாம்சத்தின் ஒரு பகுதியை வெட்டுவது. கூடுதலாக புதிய உடன்படிக்கையின் விதிமுறைகளின் கீழ் நாம் மாம்சத்தில் நடக்காமல் ஆவியில் நடக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார் என்பதை இது நிரூபித்தது. தேவனுக்கு நன்றி. அவர்கள் செய்ய வேண்டியதை நாம் செய்ய வேண்டியதில்லை. இருப்பினும் பெரும்பாலான ஆண் குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பதால் விருத்த சேதனம் செய்யப்படுகிறார்கள். ஆனால் நம்மிடம் உள்ள விருத்த சேதனம் இதயத்தின் விருத்த சேதனம். நாம் மாம்சத்தில் அல்ல, ஆவியில் நடப்பதால். அது ரொம்ப நல்லதுன்னு நினைச்சேன். ஆனால் அது எல்லாருக்கும் ஒரே மாதிரியா இருக்காது. தேவன் தம்முடைய கிருபையால் நம்மை ரட்சித்தார். மேலும் அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க நமக்கு உதவ பரிசுத்த ஆவியானவரை கொடுத்தார்.
அதை நாமே செய்ய முயற்சிக்க வேண்டியதில்லை. நமக்கு தேவையான எல்லா உதவிகளையும் அவர் தர்றாரு. நாம நம்முடைய செயல்திறனில் முழுமையடையலை, ஆனால் தேவனை நோக்கி ஒரு முழுமையான இதயத்தை கொண்டிருக்க முடியும். அதைத்தான் கடவுள் தேடிக்கிட்டே இருக்காரு. தேவனுடைய கண்கள் பூமி முழுவதும் உலாவிக் கொண்டிருக்கிறது. அவரை தேடுகிற உணர்வுள்ள இருதயம் இருக்கிறதா என்று பார்க்கவும், யாரை அவர் தனது வல்லமையை யார் மூலம் நிரூபிக்கலாம் என்று தேடுகிறது. எனவே ஒரு முழுமையான இதயம் கொண்ட ஒரு நபர் தேவன் செய்ய விரும்பும் அனைத்தையும் நீங்களும் செய்ய விரும்புகிறீர்கள். அதை நீங்கள் கடினமாக செய்ய முடியாது. மேலும் அது தேவனை திருப்திப்படுத்த விரும்புகிறது. அதை படிக்க உங்களை தூண்டுகிறது. பிரார்த்தனை செய்ய உங்களை தூண்டுகிறது. வார்த்தை உங்களுக்கு செய்ய சொல்லும் எல்லாவற்றையும் செய்ய விரும்புவதை இது தூண்டுகிறது. நீங்கள் கடமைக்காக பைபிளை படிக்கக்கூடாது. நீங்கள் கடமைக்காக தேவனோட நேரத்தை செலவிடக்கூடாது. மேலும் நீங்கள் கட்டாயத்துக்காக செய்யக்கூடாது. நீங்கள் தேவனை நேசிப்பதால் அந்த விஷயங்களை செய்கிறீர்கள். எனக்கு நினைவிருக்கு, என் சகோதரர் என்கிட்ட பல வருஷங்களுக்கு முன்னாடி சொன்னது எனக்கு நல்லா நினைவு இருக்கு. அவர் சொன்னாரு, அந்த பணத்தை எல்லாம் நீங்க ஏன் தேவாலயத்துக்கு கொடுக்குறீங்க? நான் அவரை பார்த்து, அதை தேவாலயத்துக்கு கொடுக்கல, தேவனுக்கு கொடுக்கிறேன் என்றேன். நான் அதை தேவாலயத்துக்கோ இல்லை தனிநபருக்கோ கொடுக்கறதா நான் ஒரு முறையும் நினைச்சதில்லை. நான் தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சு தேவனுக்கு கொடுக்குறேன்னு எனக்கு எப்பவுமே தெரியும். நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் உங்கள் பணத்தை ஒரு ஆணுக்கோ இல்லை பெண்ணுக்கோ இல்லை ஒரு நபருக்கோ அல்லது கட்டிடத்துக்கோ கொடுக்கல அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். தேவன் அதை அவங்க கைகளால் கொடுக்குறாரு. அதனால நீங்கள் அதை தேவனுக்கு கொடுக்குறீங்க. நீங்கள் அதை தேவனுக்கு கொடுக்குறீங்கன்றதை மனசில் வச்சுக்கிட்டா, நீங்கள் கொடுக்குறவர் அதை தவறாக பயன்படுத்தினாலும் அது உங்களுடைய ஆசீர்வாதத்தை தடுக்காது அப்படின்னு உங்களுக்கு நான் நிச்சயமாக சொல்ல விரும்புகிறேன். நாம் எல்லாரும் நம்ம செயல்களை சரியானவங்க அல்ல, ஆனால் தேவன் மீது ஒரு பரிபூர்ண இதயத்தை வச்சிருக்க முடியும். மேலும் வார்த்தையின் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் நம்மை மாற்றுவதற்கு உதவி செய்வார். எப்படி செய்வார் தெரியுமா? மகிமையிலிருந்து மகிமைக்கு, மகிமையிலிருந்து மகிமைக்கு, கிறிஸ்துவின் சாயலாக மாற்றப்படுவதற்கு நாம் முன்குறிக்கப்பட்டுள்ளோம். நான் ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? உங்க பக்கத்து வீட்டுக்காரர் எப்பவுமே பார்த்திராத ஒரு இயேசுவா நீங்க கூட இருக்கலாம். இப்போ நான் இங்க பரிதாபமான நிலையில் இருக்கேன். ஏன்னா 11 நிமிஷம் பின்தங்கி இருக்கேன். என்னன்னா நான் என் செய்தியை இன்னுமே தொடங்கலை. ஆக என்கிட்ட ஒரு 8 காரியங்கள் செய்தியா இருக்கு. முதலாவது இதோ, நான் இதை எல்லா நேரத்திலையும் செய்கிறேன். இது வேதபூர்வமானது. உங்க ஆசீர்வாதங்களை சிலவற்றை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அவர் இல்லாம நீங்க எதையும் செய்ய முடியாதுங்கிறத பிசாசுக்கு தெரியப்படுத்த மெதுவா உள்ள நுழையுங்கன்னு அவர் உங்களுக்கு அறிவுறுத்துறாரு. அது உங்களுக்கு தெரியுமா? ஆமேன்.
தேவன் நமக்கு கொடுத்த முதல் விஷயம் நம் பாவங்களை மன்னிப்பதே ஆகும். இப்போ அது ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். அவர் நம் பாவங்களை மட்டும் மன்னிக்கல, ஆனா அவர் எல்லாத்தையுமே மறந்துடுறாருன்னு நான் நினைக்கும் போது அது எனக்கு ரொம்ப உற்சாகமா இருக்கு. அவைகளை மறந்துவிட்டு மேற்கிலிருந்து கிழக்கு வரைக்கும் உள்ள தூரம் வரைக்கும் அவர் தள்ளுகிறார். அதை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அவர் அதை எல்லாத்தையும் மறந்துடுறாரு. நான் ஏசாயா 43:25 பார்த்தேன், நூற்றுக்கணக்கான முறை படிச்சிருக்கேன். உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன் என்று அது கூறுகிறது. நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன். நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன். அவர் நமக்காக அதை செய்யல, அவர் தனக்காகவே செய்யறாரு. நான் இன்னும் சிலவற்றை பற்றி சிந்திக்க வேண்டியிருக்கலாம். நான் பல ஆண்டுகளா மக்களுக்கு போதிச்சு வர்றதால இப்போ நீங்க அவங்களுக்காக மற்றவர்களை மன்னிக்கல, உங்களை நீங்களே நேசிக்கவும் மன்னிக்கவும் செய்யுங்க. பிறகு நான் இதை கடந்து போறேன். அவர் சொல்றாரு, என் நிமித்தமாகவே. தேவன் நமக்கு இடையில எதையுமே விரும்பல. உங்களுக்கும் அவருக்கும் இடையில அவர் எதையுமே விரும்பல. நல்லாவும் தெளிவாகவும் தூய்மையாகவும் இருக்கணும்னு தான் விரும்புறாரு. நீங்க வசதியா இருக்கணும்னு விரும்புறாரு. தேவனுடைய மன்னிப்பை பற்றி பேசும் பல வசனங்கள் வேதத்தில் இருக்கு. ஆனா நாம் தவறு செய்கிறோம்னு நான் நினைக்கிற விஷயத்துல ஒண்ணு, எப்படி பெறுவது என்பது நமக்கு தெரியாது என்று நான் நினைக்கவில்லை. இந்த விஷயங்களை சிலவற்றை படிச்சோன்னு நினைக்கிறேன். எப்படி பெறுவது என்று நமக்கு தெரியவில்லை. ஆக நீங்க 30 வினாடிகள் மட்டுமே எடுத்துக்கணும்னு விரும்புறேன். நீங்க உங்க கண்களை மூடி உண்மையிலேயே அமைதியா உட்கார்ந்து உங்க இதயத்துக்குள்ள நுழையணும்னு நான் விரும்புறேன். என் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறன அப்படி நீங்க நினைச்சுக்கணும்னு நான் விரும்புறேன். ஆரம்பிங்க. ஓகே, 30 வினாடிகள் தான் நான் சொன்னேன். இப்போ இது ஒரு சின்ன தந்திரம் தான் இன்னைக்கு உங்களுக்கு போதிக்கிறேன். நீங்க இப்படி வீட்டில் செஞ்சா அது உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த காரியம் நாம் கற்றுக்கொண்ட பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். ஆனா தேவனின் பிரசன்னத்துல உட்கார்ந்து அதை பெறுவதற்கு நாம் நேரம் கொடுப்பதில்லை. நான் சொல்றது சரின்னு எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? எனக்கு தெரியல. சரி, இப்போ நான் இன்னைக்கு உங்களோட பேச போற ரெண்டாவது விஷயம், எப்பவுமே நான் உங்களோட இருப்பேன்னு தேவன் வாக்கு கொடுத்தது தான். தேவன் நமக்குள்ள வசிக்கிறாருன்றது எவ்வளவு அற்புதமானது. தேவன் உங்களுக்குள் வாழ்ந்து வருகிறார்.
இயேசு உங்களுக்குள்ள வாழ்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வாழ்கிறார். நீங்கள் தேவனின் ஆலயம். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் நான் வருவேன். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், நான் அதை செய்வேன் என்றும் நான் சொன்ன அனைத்தையும் செய்யும் வரை உன்னை விட்டு விலக மாட்டேன் என்றும் கூறுகிறார். My goodness, அது எவ்வளவு அற்புதமானது. ஆதியாகமம் 28:15, நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திருப்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். தேவனுக்கு மகிமையை செலுத்துங்க. இப்ப மறுபடியும் அதை செய்ய போறோம். 30 வினாடிகள். நீங்க இங்க உட்கார்ந்து தேவன் என்னில் வாழ்கிறாரான்னு சிந்திக்க போறீங்க. சிந்திங்க. சரி, இப்ப நமக்கு தெரியாதுன்னு எனக்கு தெரியும். நமக்கு ரொம்ப நேரம் கவனம் செலுத்துறது கஷ்டம். அதனால தான் 30 வினாடின்னு சொன்னேன். உங்கள் பிரார்த்தனைகளில் சொல்வதன் மூலமாக நீங்கள் இதை செய்ய தொடங்கினால் நமது இருதயத்தில் அனைத்தையும் நாம் சரிபார்க்கிறோம். சொல்றதுக்கு பதிலாக எல்லாத்தையும் முணுமுணுத்துட்டு அப்படியே தூக்கி பாக்ஸில் போட்டுற வேண்டியதுதான். ஒவ்வொரு முறையும் உங்கள் பாவங்களை மன்னிக்கும்படி தேவனிடம் கேட்கும்போது ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி, மகனே, என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன அப்படின்னு சொல்லுங்க. இல்லைன்னா ஒரு நாளைக்கு சில முறை நீங்க தேவன் இப்ப என்னோடு இருக்காருன்னு நினைச்சுக்கோங்க. நீங்க பார்க்க முடியாத இந்த பெரிய கார்டியன் ஏஞ்சலை நான் இங்க பெற்றிருக்கேன். தேவன் இரக்கம் உள்ளவர் அப்படின்னு சிந்தியுங்க. ஆமென். நான் ஃபீனிக்ஸ் அரிசோனாவில் இருந்தேன். இது உண்மையிலேயே நடந்தது. நான் டாமி பார்னெட்டின் தேவாலயத்தில் இருந்தேன். ஆராதனை தொடங்குறதுக்கு முன்னாடியே முழு கட்டிடத்தையும் மூடிட்டு தேவதூதர்களை அனுப்பும்படி தேவன்கிட்ட ஜெபித்தோம். ஒரு பெண், அவ என்கிட்ட சொன்னதா நினைவில்லை, யார்கிட்டயோ சொல்லி என்கிட்ட அவங்க சொன்னாங்க. அவள் வெளிப்படையாக அதிர்ச்சி அடைந்தாள். அவள் சொன்னா, இன்னைக்கு எனக்கு பிறந்த நாளுங்கிறதால என் கணவர் என்னை மட்டும் இங்கே அழைச்சிட்டு வந்தார். ஜாய்ஸை பார்க்கறத பற்றி அவர் எதையுமே பொருட்படுத்தலை. அவர் ஒரு விசுவாசி இல்லை. ஆனால் அவர் என்னை கூட்டிகிட்டு வந்தார். அவர் சொன்னா, ஆராதனையின் போது அவள் குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பிச்சா. நான் நினச்சேன், என்னாச்சு உங்களுக்கு, என்னாச்சு? அவ சொன்னா, நீங்கள் அவங்கள பார்க்கலையா?
நீங்க அவங்கள பார்க்கல? கதையின் மையப்பகுதி என்னன்னா, ஜாய்ஸ் வெளியே வரும்போது நான் வழக்கமாக மாநாடுகளில் இருக்கும்போது நான் அங்கே ஓரமாகவே இருப்பேன். மேலும் அவள் சொன்னாள், அவள் அங்கே வெளியில் போனப்போ அவ கூட சேர்ந்து வெள்ளை அங்கி அணிஞ்ச ஒரு கூட்ட ஆண்கள் இருந்தாங்க. அவங்க பாடகர்கள் அப்படின்னு நினச்சேன். மேலும் கூறினாள், அவள் பிளாட்ஃபார்முக்கு நடந்து போய் அவளுடைய பைபிளை எடுத்தா. அவங்க அவளை சுற்றி ஒரு அரை வட்டத்தை உருவாக்குனாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு வாளை வெளியே எடுத்து அதை மேலே தூக்குனாங்க. நீங்களும் அதே காரியத்தை பெற்றிருக்கிறீர்கள். ஏன் நாம நம்ம கற்பனையை மற்ற முட்டாள்தனமான காரியத்துக்கு பயன்படுத்தக்கூடாது? ஆமென். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இயேசு எடுத்துக்கொள்ளும் போது சீடர்கள் என்ன செஞ்சாங்கன்னு என்னால் கற்பனை செஞ்சு பார்க்க முடியல. ஆனால் அவர் நான் திரும்பி வருவேன்னு சொல்ல முயற்சி பண்ணார். அவங்க அவரை நம்பினாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் கலாச்சாரத்தில், யூத கலாச்சாரத்தில் அவங்க ஒருத்தரோட வீட்டுக்கு ராத்திரி உணவுக்கு போகும்போது அவங்க செஞ்சதை அவங்களோட கலாச்சாரத்தில் அவங்க பெற்றிருந்தாங்க. அவங்க அதை விரும்பினா, மறுபடியும் திரும்ப வர விரும்பினா, அவங்க தங்களுடைய நாப்கினை நல்லா நேர்த்தியாக மடித்து தங்களுடைய தட்டில் வைப்பாங்க. அதோட பொருள், உங்கள் நிறுவனத்தை போலவே நான் உங்கள் உணவையும் ரசித்தேன்றது. அவங்க அதை பற்றி கவலைப்படலைன்னா அவங்க அதை எடுத்து அதை மடிக்காமல் அதை அங்கேயே விட்டுருவாங்க. அப்போ அதை புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேங்கிறது என்னை விட அதிக அறிவுள்ள ஒருத்தரோடு சரி பார்த்துட்டேன். கல்லறையில் அவர்கள் உள்ளே சென்றதும் அது காலியாக இருப்பதை கண்டதும் அவரை சுற்றி போடப்பட்டிருந்த துணி அவரது தலையிருந்த இடத்தின் மேலே மடித்து வைக்கப்பட்டிருந்தது. துணி மடிக்கப்பட்டிருந்தது, நன்றாகவும் சுத்தமாகவும் இருந்தது, அங்கு வைக்கப்பட்டிருந்தது. ரொம்ப சுத்தமாக இருந்துச்சு. ஏற்கனவே பரிசுத்த ஆவியின் மூலமாக திரும்பி வந்திருக்காரு. ஆனால் இயேசு மீண்டும் வருவார்.
நீங்க எப்படியோ எனக்கு தெரியாது, ஆனா நான் தயாரா இருக்க விரும்புறேன். ஆமென். ஆசீர்வாதமா நமக்கு கிடைச்ச ஒரு விஷயம் என்னன்னா, நாம் தேவனுடனும் கிறிஸ்துவுடனும் இணைந்திருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் வாரிசுகளை இணைத்துக் கொள்ளுங்கள். அவர் எதை பெறுகிறாரோ அதையெல்லாம் நாமும் பெறுகிறோம். உங்களால நம்ப முடியுதா? நாம் தேவனின் மகன்களாகவும் மகள்களாகவும் தத்தெடுக்கப்படுவதற்கு முன்குறிக்கப்பட்டவர்கள் என்று வேதாகமம் கூறுகிறது. அதை பத்தியெல்லாம் நீங்க அதிகம் கவலைப்பட மாட்டீங்கன்னு தெரியும். இது எபேசியர் 1:5. பிரியமானவருக்குள் தாம் நமக்கு தந்தருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு ஸ்வீகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். நான் அதை படித்தேன், என்னால் தாங்கிக்க முடியல. ரோமானிய கலாச்சாரத்தில் உங்களுக்கு இயற்கையாக பிறந்த மகனை சில காரணங்களுக்காக நீங்கள் அவனை பிரிக்க முடிவு செய்தால் நீங்கள் அதை செய்ய முடியும். ஒருவேளை உங்களுக்கு அந்த குழந்தையை பிடிக்கலன்னா அவன் உங்க பணத்தை வீணடிச்சுவான்னு நீங்க நினைச்சிருக்கலாம். அது எதுவா இருந்தாலும் நீங்க அவனை பிரிக்கலாம். தத்தெடுக்கப்பட்ட குழந்தையா இருந்தா எந்த காரணத்துக்காகவும் அதை பிரிக்க முடியாது. நாம் அனைவரும் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள். பிசாசு அதை நம்மிடமிருந்து எடுத்து செல்ல எந்த வழியும் இல்லை. ஆமென். இந்த நேரத்தில் உங்ககிட்ட சொல்ல முடியாத பல விஷயம் இருக்கு. ஒருவேளை அடுத்த முறை சொல்லலாம். தேவன் நமக்கு நிறைய கொடுத்திருக்காரு. தயவு செஞ்சு பிசாசு அதை உங்கள்கிட்ட இருந்து எடுத்து போக விடாதீங்க. உங்களுக்கு சொந்தமான எல்லாத்தையும் படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. இரக்கம் உங்களுக்கு சொந்தமானது, கிருபை உங்களுக்கு சொந்தமானது, மன்னிப்பு உங்களுக்கு சொந்தமானது. தேவன் கிறிஸ்து இயேசுவின் ஐஸ்வர்யத்திற்கும் மகிமைக்கும் ஏற்ப நமது தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வதாக வாக்களித்துள்ளார். ஆமேன். நீங்க இயேசுவை உங்க ரட்சகராக ஏற்றுக்கொள்ளலைன்னா தயவு செஞ்சு அதை செய்யாம விட்டுடாதீங்க. இன்னைக்கு இப்படி சொல்ல போற எல்லார் கூடவும் ஒரு பிரார்த்தனை செய்ய விரும்புகிறேன். ஜாய்ஸ், நான் இல்லை, நான் கிறிஸ்துவுக்கு என் வாழ்க்கையை ஒருபோதும் ஒப்படைச்சதில்லை. நான் ஒரு பாவின்னு எனக்கு தெரியும். நான் தேவனோடு சரியா இருக்கேன்றதையும் இந்த தனி உரிமைகள் எல்லாமே என்னோடதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இங்கிருந்து வெளியேற விரும்புகிறேன். நீங்கள் சில சமயத்தில் தேவனுக்கு ஊழியம் செய்ய முயற்சி பண்ணியிருக்கலாம். நீங்கள் விலகிட்டீங்க. நீங்கள் மறுபடியும் பாவத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சொல்லுவீங்க, ஆண்டவரே நான் தனிமையில் இருக்கேன், நான் வீட்டுக்கு வர விரும்புகிறேன். இன்னைக்கு அது நீங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் கையை உயர்த்துவீங்களா? உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய போகிறேன். உண்மையாக கரங்களை உயரமாக உயர்த்துங்க. அது நீங்கன்னா நான் உங்களை பார்க்க விரும்புகிறேன். எல்லா இடத்துல உள்ளவங்களும்.
இப்ப நான் சொல்றதை கவனிங்க. நான் உங்ககிட்ட ஒன்று செய்யும்படி கேட்க போறேன். நீங்க அதை செய்ய விரும்பல. ஆனா உங்களை சங்கடப்படுத்த நான் அதை செய்ய சொல்ல மாட்டேன். நான் உங்களை எழுந்து நிற்க சொல்றேன். என்ன காரணம்னா, நீங்க இங்க ஒரு நிலைப்பாட்டை எடுக்கலைன்னா நீங்க பொதுவில் வெளியில போய் ஒரு விஷயத்தை எடுக்க எந்த வழியும் இல்லை. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா நீங்க இருக்கிற இடத்துல இருந்து சரியா நிக்கணும்னு நான் விரும்புறேன். எழுந்துருங்க, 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 எல்லாரும் எழுந்துருங்க. சரி, உங்க வாழ்க்கை இப்ப மாறப்போகுது. நீங்க ஏதோ ஒண்ணு உணரலாம், இல்ல உணராம இருக்கலாம். வரப்போற நாட்கள்ல நீங்க ஒரு வித்தியாசத்தை காண போறீங்க. நான் ஜெபிக்கும் போது எல்லாரும் என்னோட சேர்ந்து ஜெபத்தை ஜெபிக்கணும். பிதாவே, நான் உம்மை நேசிக்கிறேன். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன். நீர் சிலுவையில் மரித்தீர் என்று நம்புகிறேன். என் பாவங்களுக்காக விலைக்கிரயம் செலுத்தினீர். நீர் மரணத்திலிருந்து உயிர் தெழுந்தீர். நீங்கள் தேவனின் வலது பாரிசத்தில் அமர்ந்திருக்கிறீர். நான் என் வாழ்க்கை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். நான் ஒரு பாவி என்று தெரியும். ஆனால் இனியும் நான் அப்படி வாழ விரும்பவில்லை. நான் ஒரு கிறிஸ்தவனாக இருக்க விரும்புகிறேன். கிறிஸ்துவை பின்பற்ற விரும்புகிறேன். என் வாழ்விற்குள் வாரும். நான் நடக்க வேண்டிய வழியை காட்டி அழைத்துச் செல்லும். உமது சித்தத்தின்படியே என்னை நடக்க செய்யும். நான் ரட்சிக்கப்பட்டதாய் நம்புகிறேன். நான் பரலோகத்திற்கு செல்லும் வழியில் இருக்கிறேன். நான் பயணத்தை ரசிக்க விரும்புகிறேன். ஆமென்.
இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.